இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தலைவிரித்தாடும் டிஜிட்டல் கந்து வட்டிகள் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு ஆப் வந்து சைடில் காமிச்சிருப்பேன், அதை நல்லா பார்த்துக்குங்க, தெரிஞ்சுக்கங்க. அந்த ஆப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மொத்த அமௌண்ட் வந்து மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு. கடனுக்கு ஜிஎஸ்டி, வாங்குறது கடன், கடனுக்கு ஜிஎஸ்டி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா ஜிஎஸ்டி. இதில் ரிசீவ்டு அமௌண்ட்டு, அதாவது நம்மள்ட்ட ஏறுற அமௌண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு. ஓவர் டியூ சார்ஜஸ்ன்னு போடுறாங்க, அது எட்டு புள்ளி ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜாக. அதுக்கப்புறம் அதில் ஃபீஸு அப்படின்னு போட்டு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு. முதல்ல இந்த மாதிரி ஆப்புக்கெல்லாம் எவன் எந்த நாயை அப்ரூவ்டு கொடுக்குது? ஏன்னா இது ஒரு ஆப்பு அப்படிங்கன்னா இத்தனை பேருக்கு வந்து ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விஷயத்த வந்து கையாளுறான். இவன் இத்தனை பர்சன்டேஜ் இத்தனை பர்சன்டேஜ். அப்போ ப்ரைவேட் மயம் மாறிக்கிட்டு இருக்கா நாடு, இல்லை யூத நாய்கள் வந்து எல்லாத்துக்கிட்டையும் விட்டு வட்டிக்கு விட்டு இங்கே உள்ள மக்களை ஏமாற்ற வைக்குதா அப்படிங்கிறது யோசிக்க வேண்டியது. ஏன்னா வட்டிங்கிறது வந்து அறத்துக்கு புறம்பான தொழில், அதை வந்து இங்கே செய்ய மாட்டாங்க தமிழில். அப்படி இருக்கும்போது இவ்வளோ ஆப்பு இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குதுன்னா இதை யார் இது பண்ணது, யார் எந்த நாய் இதுக்கு அப்ரூவ்டு கொடுத்துச்சு? அப்போ எந் ஏன் யூதர்களை வந்து ஹிட்லர் கொன்னான் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம ஆத்திரப்படுறோம். இப்போ தெரியுதா ஏன் யூதர்களை கொன்னான் அப்படின்ட்டு? யோசிங்க, சிந்திங்க, அப்போ தான் உண்மை என்னங்கிறது புரியும்.